ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard second டேர்மில் அலகு 1 வளங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Geography லெசன் இது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன் பொறுத்துக. 1. இயற்கை வளம் காடு, பன்னாட்டு வளம் திமிங்கல புனுகு, குறைத்தல் மறுபயன்பாடு மறுசுழற்சி, நிலையான வளர்ச்சி, புதுப்பிக்க இயலாதது கனிமங்கள், உலகளாவிய வளம் காற்று, இரண்டாம் நிலை செயல்பாடுகள் உற்பத்தி செய்தல். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. கரும்பிலிருந்து டேஷ் தயாரிக்கப்படுகிறது. கரும்பிலிருந்து சர்க்கரை தயாரிக்கப்படுகிறது. 1க்கான பதில் சர்க்கரை. 2. வளங்களை டேஷ் கையாளுதல் வளங்களின் பாதுகாப்பு எனப்படுகிறது. வளங்களை கவனமாக கையாளுதல் வளங்களின் பாதுகாப்பு எனப்படுகிறது. 2க்கான பதில் கவனமாக. 3. குறிப்பிட்ட பகுதிகளில் காணப்படும் வளங்கள் டேஷ் எனப்படுகிறது. குறிப்பிட்ட பகுதிகளில் காணப்படும் வளங்கள் உள்ளூர் வளங்கள் எனப்படுகிறது. 3க்கான பதில் உள்ளூர் வளங்கள். 4. தற்போது பயன்படுத்தப்படும் வளங்கள் டேஷ் வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது பயன்படுத்தப்படும் வளங்கள் கண்டறியப்பட்ட வளங்கள் என அழைக்கப்படுகிறது. 4க்கான பதில் கண்டறியப்பட்ட. 5. மனித வளம் மிகவும் மதிப்புமிக்க வளமாகும். 5க்கான பதில் மனிதம். 6. இயற்கை வளங்களை சேகரித்தல் டேஷ் எனப்படுகிறது. இயற்கை வளங்களை சேகரித்தல் முதல் நிலை செயல்பாடு எனப்படுகிறது. 6க்கான பதில் முதல் நிலை செயல்பாடு.
சிறு குறிப்பு வரைக பார்த்துடலாம். 1. புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 161 இருக்குது. ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட வளங்கள் பின்னர் கால சுழற்சிக்கு ஏற்ப புதுப்பித்து கொள்ள இயலும் தன்மையுடைய வளங்கள் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. உதாரணமாக காற்று, நீர், சூரிய ஒளி, இது எல்லாமே. 1க்கான பதில் இது. கேள்வி 2, மனித வளம் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 163 இருக்குது. மனித வளம் தலைப்பு இருக்குல்ல, அதிலிருந்து இயற்கையிலிருந்து புதிய வளங்களை உருவாக்கும் தனிநபர் குழுக்கள் மனித வளம் என அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3, தனிநபர் வளம் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 162 இருக்குது. தனிநபர் வளங்கள் என்பது ஃபஸ்ட்டு பாயிண்ட் இருக்குல்ல, அதிலிருந்து எடுத்துக்கணும். தனிநபர் வளங்கள் என்பது ஒரு தனி நபருக்கு மட்டுமே சொந்தமானதே ஆகும். எடுத்துக்காட்டு விவசாய நிலம். இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4, மூன்றாம் நிலை செயல்பாடுகள் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 163 இருக்குது. மூன்றாம் நிலை செயல்பாடுகள் கேட்டிருக்காங்களே.
முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பகிர்வதற்காக போக்குவரத்து மற்றும் வணிக அமைப்பே மூன்றாம் நிலை செயல்பாடுகள் என அழைக்கப்படுகிறது. இதுக்கான எக்ஸாம்பிள் வங்கி, வணிகம் மற்றும் தகவல் தொடர்பு துறை. இது வரைக்கும் எழுதுனா போதும். கேள்வி 4க்கான பதில் மிக சுருக்கமாக விடையளி இருக்குல்ல, இதுக்கான பதில். கேள்வி 1, வளங்கள் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 157 இருக்குது. இந்த செயல்பாடு 1 இருக்குல்ல, அதுக்கு கீழே இருக்கிறது. மனிதனுடைய தேவையை நிறைவு செய்யும் எந்த ஒரு பொருளும் வளமாகும். இது வரைக்கும் கேள்வி 1க்கான பதில். கேள்வி 2, கண்டறியப்பட்ட வளங்கள் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 160 இருக்குது. இங்கிருந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் இருக்குல்ல, கண்டறியப்பட்ட வளங்கள் தற்போது பயன்படுத்தப்படுவதும் அதன் இருப்பின் அளவும் அறியப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்கம். இதுதான் வந்து கண்டறியப்பட்ட வளங்கள், அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது. 2க்கான பதில் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. கேள்வி 3, உயிரற்ற வளங்களை வரையறு. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 158 இருக்குது. உயிரற்ற வளங்கள், இந்த தேர்டு பாயிண்ட்டு, உயிரில்லாத அனைத்து வளங்களும் உயிரற்ற வளங்கள் எனப்படும். உதாரணமாக நிலம், நீர், காற்று மற்றும் கனிமங்கள். இது எல்லாமே உயிரில்லாத வளங்கள். 3க்கான பதில் இந்த கடைசி பேராகிராஃப். அடுத்து கேள்வி 4, நிலையான வளர்ச்சி என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 164 இருக்குது. வருங்கால தலைமுறையினரின் தேவைகளை பாதிக்காத வண்ணம் வளர்ச்சி இருத்தல் வேண்டும். நிகழ்கால தேவைகளையும் பூர்த்தி செய்து வருங்கால தலைமுறையினருக்கும் போதுமான வளங்களை விட்டு வைத்து சமநிலை தன்மையோடு ஏற்படும் வளர்ச்சியே நிலையான வளர்ச்சி எனப்படும். இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில்.
சுருக்கமாக விடையளி பார்த்துடலாம். 1, உலகளாவிய வளங்கள் மற்றும் உள்ளூர் வளங்களை வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 162ல் இருக்குது.
பாயிண்ட் 1, பாயிண்ட் 2, ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே காணப்படும் வளங்கள் உள்ளூர் வளங்கள். இதுக்கான எடுத்துக்காட்டு கனிமங்கள். சில வளங்கள் உலகின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. அவ்வாறு காணப்படும் வளங்கள் உலகளாவிய வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து சூரிய ஒளி மற்றும் காற்று. இதுதான் வந்து உள்ளூர் வளங்கள் மற்றும் உலகளாவிய வளங்களுக்கான உதாரணம். கேள்வி 1க்கான பதில் இந்த 2, பாயிண்ட் 1, பாயிண்ட் 2 ரெண்டுமே சேர்த்து எழுது. கேள்வி 2, மனிதன் ஒரு இயற்கை வளம், ஆனால் மனிதன் மட்டுமே ஒரு தனி வளமாக கருதப்படுவது ஏன்? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 163 இருக்குது.
இந்த மனித வளம் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபில் மனிதன் ஒரு இயற்கை வளம், ஆனாலும் மனிதனை நாம் தனி ஒரு வளமாக பார்க்கின்றோம். மனிதனை ஒரு மதிப்புமிகு வளமாக பார்ப்பதற்கு காரணம் அவனிடம் உள்ள கல்வி, உடல்நலம், அறிவு மற்றும் திறனாகும். எடுத்துக்காட்டு மருத்துவர், ஆசிரியர், அறிவியலாளர், சயின்டிஸ்ட் சொல்கிறோம் இல்லையா, இவங்க. இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3, நாட்டு வளம் மற்றும் பன்னாட்டு வளம் ஒப்பிடுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 162ல் இருக்குது. இந்த நாட்டு வளம் இருக்குல்ல, நாட்டு வளங்கள் என்பது ஒரு நாட்டின் அரசியல் எல்லைக்குட்பட்ட நிலப்பகுதிகள் மற்றும் பெருங்கடல் பகுதிகளுக்கு உட்பட்ட வளங்களாகும். எடுத்துக்காட்டு இந்தியாவின் வெப்பமண்டல மழைக்காடுகள். இது வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதணும். இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. அடுத்து இதுக்கான உதாரணம் பார்க்கும் பொழுது வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் காணப்படுகின்ற தாவரங்கள் 25% தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களாகும். எடுத்துக்காட்டு சின்கோனா. அடுத்த பாயிண்ட்டு, எந்த ஒரு நாட்டின் எல்லைக்கும் உட்படாத மிக பரந்த திறந்த வெளி பெருங்கடல் பகுதியில் காணப்படுகின்ற வளங்கள் பன்னாட்டு வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இப்பகுதிக்குட்பட்ட வளங்களை உலக நாடுகளுக்கிடையேயான ஒப்பந்தங்களின் மூலமாகவே பயன்படுத்த முடியும். எடுத்துக்காட்டு திமிங்கல புனுங்கு. அடுத்த பாயிண்ட்டு, இதுக்கான உதாரணம் ஸ்பெம் திமிங்கலத்தின் இருந்து பெறப்படுகின்ற ஒரு வகை திடப்பொருளே திமிங்கல புனுகு ஆகும். ஒரு பவுண்டு எவ்வளோ அப்படின்னா 0.454 கிலோகிராம் திமிங்கல புனுகின் விலை 63,000 அமெரிக்க டாலர் மதிப்புடையது. இது வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. இது வரைக்கும் அதாவது இந்த 4 பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதிக்கோங்க. எப்படி எழுதணும் அப்படின்னா, நாட்டு வளம் அதுக்கான உதாரணம், நாட்டு வளம் அப்படின்னா என்ன அதுக்கான உதாரணம், அதுக்கடுத்து பன்னாட்டு வளம் அப்படின்னா என்ன அதுக்கான உதாரணம், இது அந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதிக்கணும். கேள்வி 4, மனிதன் உருவாக்கிய வளத்திற்கும் மனித வளத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 163 இருக்குது. மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் என்ன? இயற்கை வளங்கள் தொழில்நுட்பத்தினால் மாற்றுருவாக்கம் செய்யப்பட்டு புதிய பொருள்களாக கிடைக்கிறது. அவ்வாறு பெறப்பட்ட வளங்களை மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு கரும்பிலிருந்து கிடைக்கிற சர்க்கரை மனிதனால் உருவாக்கப்படுகின்ற எல்லா கட்டுமானங்களும் மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்களாகும். எடுத்துக்காட்டு பாலங்கள், வீடுகள், சாலைகள். இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட வளங்கள். அதுக்கடுத்து மனித வளம் அப்படிங்கிறது இயற்கையிலிருந்து புதிய வளங்களை உருவாக்கும் தனிநபர் குழுக்கள் மனித வளம் என அழைக்கப்படுகிறது. மனிதன் ஒரு இயற்கை வளம், ஆனாலும் மனிதனை நாம் தனி ஒரு வளமாக பார்க்கிறோம். மனிதனை ஒரு மதிப்புமிகு வளமாக பார்ப்பதற்கு காரணம் அவனிடம் உள்ள கல்வி, உடல்நலம், அறிவு மற்றும் திறனாகும். எடுத்துக்காட்டு மருத்துவர், ஆசிரியர், அறிவியலாளர். இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில். மனித வளம், மனிதனால் உருவாக்கப்பட்ட வளம் அப்படின்றதுக்கான பதில் தான் இது.
கேள்வி 5, வள பாதுகாப்பை பற்றி காந்தியடிகளுடைய சிந்தனை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 164 இருக்குது. காந்தியடிகள் பிக்சர் இருக்குல்ல, அதுக்கு கீழே. வளங்கள் மனிதனுடைய பேராசைக்கு அன்று, அவனுடைய தேவைக்கு மட்டுமே என்று மகாத்மா காந்தி அவர்கள் கூறுகிறார். உலகின் வளங்கள் குறைவதற்கு மனிதனமே காரணம் எனவும் கூறுகிறார். ஏனெனில் வளங்கள் மிகுதியாக இழுக்கப்படுகின்றன, மனித தேவைகளும் எல்லையை மீறுகின்றன. ஆகவே மனிதன் நினைத்தால் மட்டுமே வளங்கள் பாதுகாக்கப்படும். இது வரைக்கும் கேள்வி 5க்கான பதில். விரிவான விடையளி. 1. இயற்கை வளங்களை வகைப்படுத்துக. ஏதேனும் மூன்று விவரித்து உதாரணத்துடன் விளக்குக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 158 இருக்குது. இயற்கை வளங்கள் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து இயற்கையிலிருந்து நேரடியாக பெறப்படுகிற அனைத்து வளங்களும் இயற்கை வளங்கள் எனப்படும். காற்று, நீர், மண், கனிமங்கள், நம்மை சுற்றிய இயற்கை தாவரங்கள், விலங்குகள் மற்றும் நுண்ணுயிர்கள் அனைத்தும் இயற்கை வளங்களாகும். இயற்கை வளங்களின் பயன்பாடானது அவைகள் காணப்படும் இடம், காணப்படும் நிலை மற்றும் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற தொழில்நுட்பத்தினை சார்ந்திருக்கும். அதோடைய வகைப்பாடு பார்த்துடலாம். இயற்கை வளங்களோட வகைப்பாடில் இயற்கை வளங்களை அதன் தோற்றம், வளர்ச்சி நிலை, புதுப்பித்தல், பரவல் மற்றும் உரிமை ஆகியவற்றின் அடிப்படையில் வகைப்படுத்தலாம். தோற்றத்தின் அடிப்படையில் எப்படி வகைப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தோற்றத்துடைய அடிப்படையில் வளங்களை உயிரியல் வளங்கள் மற்றும் உயிரற்ற வளங்கள் அப்படின்னு ரெண்டு வகை பிரிக்கலாம். உயிருள்ள வளங்களில் அனைத்தும் உயிரியல் வளங்கள், உயிருள்ள அனைத்தும் உயிரியல் வளங்கள் எனப்படும். உதாரணமாக தாவரங்கள், விலங்குகள் மற்றும் நுண்ணுயிரிகள். உயிரில்லாத வளங்கள் அப்படிங்கிறது நிலம், நீர், காற்று, கனிமங்கள். அடுத்து உலகில் காணப்படும் உயிருள்ள பொருட்கள் மனிதனில் அடையாளமாக காணப்படுகின்ற பிறகுதான் உயிரியல் வளங்களாக அறியப்படுகிறது. பழங்கால மனிதர்கள் தங்களுடைய தேவைக்கேற்ப பொருட்களை சேகரித்து எதிர்கால பயன்பாட்டிற்காக பாதுகாத்தனர். அக்கால மனிதனுக்கு மூன்று அடிப்படை தேவைகள் மட்டுமே இருந்தது. அவை உணவு, உடை, இருப்பிடம். இந்த தேவைகள் நிறைவேற்ற அவன் முதல்நிலை செயல்பாடுகளான வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல், மீன் பிடித்தல் மற்றும் காட்டு வளங்களை சேகரித்தல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டான். அதன் பின்னர் வளங்களின் பற்றாக்குறை ஏற்பட்டதால் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பின் மூலமாக தன் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்து கொண்டான். பழங்கால மனிதன் உயிரற்ற வளங்களையும் தேடிச் சென்றான். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பிற்காக நீர்வளம் மிக்க நல்ல நிலப்பகுதிகள் தேடிச் சென்றான். வேட்டையாடுதல் முதல் விவசாயம் செய்தல் வரைக்கும் அவனுக்கு கருவிகள் தேவைப்பட்டன. முதல் முதலில் அவன் கற்களை கொண்டு கருவிகள் செய்தான். பின்பு கருவிகளை செய்ய வேறு மாற்று வளங்களை தேடி புவியை தோண்டினான். அவ்வாறு தோண்டும் பொழுது முதலில் தாமிரத்தையும் பிறகு இரும்பையும் கண்டுபிடித்தான். இவற்றை தேடும் முயற்சியின் போதுதான் வேறு சில விலை மதிப்புள்ள உலோகங்களையும் கண்டறிந்து அவற்றினால் கனிகலன்கள் செய்தான். இவ்வாறு சுரங்கத் தொழில் உருவானது. இன்றைய நிலையிலும் சுரங்கத் தொழில்தான் அனைத்து பொருளாதார செயல்பாடுகளிலும் முன்னிலை வகிக்கிறது. அதுக்கடுத்து வளர்ச்சியின் அடிப்படையில் வளங்கள் என்ன? இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபஸ்ட்டு பாயிண்டான எங்கே இருக்குது பாருங்கள், தோற்றத்தின் அடிப்படையில் வளங்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த பாயிண்ட்டு தான் இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது. இயற்கை வளங்களில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தோற்றத்தின் அடிப்படையிலான வளங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வளர்ச்சியின் அடிப்படையில் வளங்களை பார்த்துடலாம். வளர்ச்சி நிலையின் அடிப்படையில் வளங்களை கண்டறியப்பட்ட வளங்கள் மற்றும் மறைந்திருக்கிற வளங்கள் அப்படின்னு வகைப்படுத்தலாம். கண்டறியப்பட்ட வளங்கள் அப்படிங்கிறது தற்போது பயன்படுத்தப்படுவதும் அதன் இருப்பின் அளவும் அறியப்படுகிறது. எடுத்துக்காட்டு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்கம். மறைந்திருக்கிற வளங்கள் அப்படிங்கிறது தற்பொழுது அதிக பயன்பாட்டில் இல்லாததும் அதனுடைய அளவு மற்றும் இருப்பிடம் அறியப்படாமல் இருப்பதாகும். இந்த வளத்தினை எடுத்து பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பங்கள் இன்னும் வளர்ச்சியடையவில்லை. எடுத்துக்காட்டு வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலில் காணப்படுகின்ற கடல் ஈஸ்ட். அடுத்து மூணாவது பாயிண்ட்டு புதுப்பித்தலின் அடிப்படையில் வளங்கள். வளத்தின புதுப்பித்தலின் அடிப்படையில் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் மற்றும் புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு வகைப்படுத்தலாம். ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட வளங்கள் பின்னர் கால சுழற்சிக்கேற்ப புதுப்பித்து கொள்ள இயலும் தன்மையுடைய வளங்கள் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக காற்று, நீர், சூரிய ஒளி. இந்த புதுப்பிக்கக்கூடிய வளங்களையும் தவறாக பயன்படுத்தும் பொழுது குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் அறிவுபூர்வமாக பயன்படுத்தினால் வேண்டும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு முறை பயன்படுத்திய வளங்களை குறைந்த கால அளவில் உடனடியாக புதுப்பிக்க இயலாது. இந்த வளங்களை புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்கிறோம். இந்த வளங்களை பயன்பாட்டிற்கு பிறகு தீர்ந்து போகக்கூடியதாகும். இவை உருவாக நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும். இதனால் மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு இதனோட சுழற்சி ஈடு கொடுக்காது. உதாரணமாக நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு மற்றும் கனிமங்கள். அதுக்கடுத்து புதுப்பிக்க இயலாத வளங்கள் அனைத்தும் ஒரு நாள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ இல்லாமல் போய்விடும். அதனால் மனிதனுடைய இதற்காக புதிய பொருட்களை வளமா அல்லது வளமற்றதா என்று பல ஆய்வுகள் செய்து அறிந்த பிறகு அவற்றை பிரித்தெடுக்க புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அப்பொருளின் பரவலை கண்டறிய முயல்கிறான். எனவே இந்த வகை வளங்கள் பயன்பாட்டிற்கு வராத வளங்கள் அல்லது மறைந்திருக்கிற வளங்கள் ஆகும். காற்றின் ஆற்றல் இவற்றில் ஒன்றாகும். இந்த ஆற்றலை இன்னும் நாம் முழுமையாக பயன்படுத்தலை. காரணம், காற்று வேகமாக வீசக்கூடிய இடங்கள் இன்னமும் முழுமையாக அடையாளம் காணப்படாமல் இருக்கு. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, மனித பரவலின் அடிப்படையில் வளங்கள். எப்படின்னா வளங்கள் அதனுடைய பரவலின் அடிப்படையில் உள்ளூர் வளங்கள் மற்றும் உலகளாவிய வளங்கள் அப்படின்னு வகைப்படுத்தப்படுது.
ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே காணப்படுகின்ற வளங்கள் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டுமே காணப்படுகிற வளங்கள் உள்ளூர் வளங்கள் என்கிறோம். சில வளங்கள் உலகின் அனைத்து பகுதிகளும் காணப்படும். அவ்வாறு காணப்படும் வளங்கள் உலகளாவிய வளங்கள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டு சூரிய ஒளி மற்றும் காற்று. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு உரிமையல் அடிப்படையில் வளங்கள் பார்த்துடலாம். உரிமையின் அடிப்படையில் வளங்களை தனிநபர் வளங்கள் அப்படின்னும், சமூக வளங்கள் அப்படின்னும், நாட்டு வளங்கள் அப்படின்னும், பன்னாட்டு வளங்கள் அப்படின்னும் வகைப்படுத்துகிறோம். தனிநபர் வளங்கள் அப்படிங்கிறது ஒரு தனி நபருக்கு மட்டுமே சொந்தமானது. எடுத்துக்காட்டு விவசாய நிலம். சமூக வளங்கள் அப்படிங்கிறது ஒரு பகுதியில் வாழ்கிற மக்கள் தங்களுடைய பகுதிகள் உள்ள வளத்தினை பயன்படுத்தி கொள்வாங்க. இதுவே சமூக வளம் அப்படின்னு அழைக்கப்படுது. எடுத்துக்காட்டு பூங்கா. நாட்டு வளங்கள் அப்படிங்கிறது ஒரு நாட்டுடைய அரசியல் எல்லைக்குட்பட்ட நிலப்பகுதிகள் மற்றும் பெருங்கடல் பகுதிகளுக்கு உட்பட்ட வளங்கள். எடுத்துக்காட்டு இந்தியாவின் வெப்பமண்டல மழைக்காடுகள். அதுக்கடுத்து எந்த ஒரு நாட்டின் எல்லைக்கும் உட்படாத மிக பரந்த திறந்த வெளி பெருங்கடல் பகுதியில் காணப்படுகின்ற வளங்கள் பன்னாட்டு வளங்கள் என்று அழைக்கிறோம். இந்த பகுதிக்குட்பட்ட வளங்களை உலக நாடுகளுக்கிடையேயான ஒப்பந்தங்கள் மூலமாக பயன்படுத்த முடியும். எடுத்துக்காட்டு திமிங்கல புனுங்கு. இதுவரைக்கும் கேள்வி 1க்கான பதில் பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் ஷார்ட்டாக எழுதணும். அடுத்து வளங்களை பாதுகாப்பது எப்படி? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 164, 165 இருக்குது. வளங்களை பாதுகாத்தல் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து எடுத்துக்கணும். வளத்தினை கவனமாக கையாளுதல் என்பது வளங்களை பாதுகாத்தல் எனப்படுகிறது. மக்கள் தொகையில் திடீர் பெருக்கத்தினால் வளங்களினுடைய பயன்பாடு அதிகரிக்கிறது. இதனால் வளங்கள் குறைந்து வரும் நிலையும் அதிகரிக்கிறது. இதனை கட்டுப்படுத்த அறிவுபூர்வமாக வளங்களை பயன்படுத்த வேண்டும். வருங்கால தலைமுறையினுடைய தேவைகளை பாதிக்காத வண்ணம் வளர்ச்சி இருத்தல் வேண்டும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்து வருங்கால தலைமுறையினருக்கும் போதுமான வளங்களை விட்டு வைத்து சமநிலை தன்மையோடு ஏற்படுகின்ற வளர்ச்சியை நிலையான வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். நிலையான வளர்ச்சி நடைபெறுகின்ற எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது வளங்கள் குறைந்து கொண்டு வருவதற்கான காரணங்கள் அறிதல், வீணாக்குதலையும் அதிகப்படியான பயன்பாட்டினும் தடுத்தல், மறுபயன்பாடுள்ள வளங்களை மறுசுழற்சி செய்தல். அடுத்து 165 இங்கே மாசை கட்டுப்படுத்துதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், இயற்கை தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், மாற்று வளங்களை பயன்படுத்துதல். வளங்களை பாதுகாக்க வேண்டுமெனில் 3 வழிகளை பின்பற்ற வேண்டும். 3 ஹார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். எதுலேருந்து எழுதணும்? இங்கே வளங்களை பாதுகாத்தல் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து இது வந்து 164 பேஜில் ஸ்டார்ட் ஆகுது. 165 பேஜ் இது வரைக்கும் இந்த குறைத்தல், பயன்பாடு, மறுசுழற்சி மேலில் இருக்குதுல்ல, இது வரைக்கும் எழுதணும். கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3, வள திட்டமிடல் என்றால் என்ன, அதன் அவசியம் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 164 இருக்குது. வள திட்டமிடுதல் இருக்கு இல்லையா? வள திட்டமிடுதல் என்பது வளங்களை சரியாக பயன்படுத்தும் திறனாகும். வளத்தினை திட்டமிடுதல் மிக அவசியமான ஒன்றாகும். ஏனெனில் வளங்கள் மிகவும் குறைவாக உள்ளது. வள திட்டமிடுதல் தற்போது வளங்களை சரியாக பயன்படுத்தவும் வருங்கால தலைமுறைகளுக்கு சேமித்து வைக்கவும் உதவி புரிகிறது. ரெண்டாவது பாயிண்ட்டு, வளங்கள் மிக குறைவாக இருப்பன மட்டுமன்று அவை புவியின் மீது ஒழுங்கற்று பரவலுடன் காணப்படுகிறது. மூன்றாவது பாயிண்ட்டு, வளங்களை அதிக சுரண்டலில் இருந்து தடுத்து பாதுகாக்க வள திட்டமிடுதல் அவசியமாகும். இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4, முதல் நிலை, இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை செயல்பாடுகளை விவரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 165, 163 இருக்குது. 165 இதில் முதல் வளம், இரண்டாவது வளம், மூன்றாவது வளம் அப்படி தானே கேட்டிருக்காங்க. இயற்கை வளங்களை சேகரித்தல் முதல் நிலை செயல்பாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, மூலப்பொருட்களிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருட்களாக மாற்றும் இந்த செயல்பாடு இரண்டாம் நிலை செயல்பாடுகள் எனப்படுகிறது. இந்த செயல்பாட்டிற்கு மனித திறனும் அவனுடைய சிந்தனைகளும் அடிப்படை தேவை. இது வரைக்கும் பாயிண்ட் ரெண்டாவது எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு பார்த்துடலாம். உற்பத்திக்கும் விநியோகத்திற்கும் தேவைப்படுகின்ற அனைத்து சேவைகளுமே மூன்றாம் நிலை செயல்பாடுகள் எனப்படுகிறது. இது வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. கேள்வி 4க்கான பதில் இந்த 3 பாயிண்ட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. கேள்வி 4க்கான பதில் 165, 163 ரெண்டு பேஜில் கவர் ஆகிருக்கு.
வாக்கியமும் புரிதலும் இருக்கு இல்லையா? வாக்கியம் பார்த்துடலாம். வெப்பமண்டல பகுதிகளில் அனல் மின்னாற்றலுக்கு பதிலாக சூரிய ஒளி ஆற்றல் மிக சிறந்த மாற்றாகும். புரிதல் 1, நிலக்கரியும் பெட்ரோலியம் குறைந்து கொண்டே வருகிறது. இது கரெக்டு தான். புரிதல் 2, சூரிய ஆற்றல் என்றும் குறையாது. இதுவும் கரெக்டு தான். அப்போது 1க்கான பதில் புரிதல் 1 மற்றும் 2 ரெண்டுமே சரிதான். ரெண்டாவது வாக்கியம், வளங்களை பாதுகாக்காவிடில் மனித இனம் அழிந்துவிடும். புரிதல் 1ல் வளங்களை பாதுகாக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது, அதனால் அது தவறு. ரெண்டாவது வளங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது, இது வந்து கரெக்டு. அப்போது ரெண்டுக்கான பதில் புரிதல் 2 மட்டும் கரெக்டு. கேள்வி 3, வாக்கியம் மனிதன் விவசாயம் செய்ய தீர்மானித்தான். புரிதல் 1ல் உணவு சேகரித்து வந்த மனிதனுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. புரிதல் 1 கரெக்டு தான். புரிதல் 2, மனிதன் சேகரித்த உணவு ஊட்டமிக்கதாக இல்லை. இது வந்து தவறு. அப்போது இதுக்கான பதில் வந்து புரிதல் 1 மட்டும் சரி. 3க்கான பதில். அடுத்து வளங்களை பாதுகாக்க 3 பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளது. குறைத்தல், மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சி. இதில் எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத போடணும். 1, நீ இளம் வயதில் பயன்படுத்திய மிதிவண்டியை உனது பக்கத்து வீட்டு குழந்தைக்கு கொடுத்தல். இது வந்து மறுபயன்பாடு, அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது. ரெண்டாவது, கழிப்பறையில் குறைவான நீரை பயன்படுத்துறது வந்து குறைத்தல். மூன்றாவது, பயன்படுத்திய நெகிழி பொருட்களை உருக்கி சாலை அமைத்தல். இது வந்து மறுசுழற்சியில் வரும். குறுக்கெழுத்து புதிரை பார்த்துடலாம். இதில் டேஷ் கொடுத்துட்டு இங்கே வந்து எங்கும் காணப்படும் வளங்கள் இருக்குது. இதுக்கான பதில் வந்து உலகளாவிய வளம் அப்படின்னு எழுதும். கீழே ஆன்சரு கேள்விக்கு மேலே வந்து நம்ம ஆன்சர் எழுதுகிறோம். அடுத்து ரெண்டாவது, காலத்தை சமநிலையில் வைக்கும் வளர்ச்சி அப்படிங்கிறது நிலையான வளர்ச்சி. மூன்றாவது, சூரியனிடமிருந்து பெறப்படுகின்ற ஆற்றல் என்ன அப்படின்னா சூரிய ஆற்றல். நாலாவது, இயற்கையினால் அளிக்கப்படுகின்ற வளம் அப்படிங்கிறது இயற்கை வளம். ஐந்தாவது, ஒரு நாட்டிற்கு சொந்தமான வளங்கள் அப்படிங்கிறது நாட்டு வளம். அப்புறம் வந்து ஆறாவது, குறிப்பிட்ட இடங்களில் காணப்படும் வளம் அப்படிங்கிறது உள்ளூர் வளம். அதுக்கடுத்து மேலேருந்து கீழே கொடுத்துருக்காங்க. வளங்களை பாதுகாக்கும் வழிமுறைகளில் ஒன்று என்ன அப்படின்னா இந்த சைடில் இருக்குது பாருங்கள், மறுபயன்பாடு. ரெண்டாவது, இது ஒரு பன்னாட்டு வளம். இதுக்கு என்ன பதில்? திமிங்கல புனுகு. அடுத்து கீழே இருக்குது பாருங்கள் இன்னொரு பாக்ஸு. பிக்சர் கொடுத்துட்டு அதுக்கான பொருள் எழுதணும். 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்களே, முதல் நிலை தொழிலா, இரண்டாம் நிலை தொழிலா, மூன்றாம் நிலை தொழிலான்னு எழுதணும். அந்த தொழிலுடைய செயல்பாட்டின் பெயர் என்னென்னு எழுதணும். எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத எழுதணும். ஒன்று, முதல் நிலை தொழில். முதல் நிலை தொழில் அப்படிங்கிறது அதாவது நிலக்கரியில் வேலை பார்க்குறாங்கல்ல, இது வந்து முதல் நிலையில் வரும். சுரங்கத் தொழில், செயல்பாட்டுடைய பேர் வந்து சுரங்கத் தொழில். எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா நிலக்கரி கிடைக்கிற பகுதிகளில் இருக்குது. ரெண்டாவது கம்பெனி மாதிரி இருக்குது, இது வந்து ரெண்டாவது நிலை தொழில். செயல்பாட்டுடைய பேர் அப்படின்னா உற்பத்தி செய்யக்கின்ற ஒரு இடம். காணப்படுகிற பகுதி என்ன அப்படின்னா மூலப்பொருட்கள் கிடைக்கும் இடம்தான், அங்கேருந்து கொண்டு வர்றது தான். மூன்றாவது வந்து மூன்றாம் நிலை தொழில், ஆஃபீஸ் மாதிரி இருக்குது, பேங்க் மாதிரி இருக்குது. செயல்பாட்டோட பேர் அப்படின்னா தொலைத்தொடர்பு சேவை. அது எந்த இடத்துல காணப்படுது அப்படின்னா வங்கிகள், தபால் நிலையங்களில் இருக்குது.
நாலாவது காய்கறிகள் மாதிரி இருக்குது, அதனால் இது வந்து முதல் நிலை. எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா செயல்படுறது அப்படின்றது தோட்டக்கலை. எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா விவசாயம் சார்ந்த பகுதிகளில் இருக்கும். இது வரைக்கும் இந்த வளங்கள் பாடத்தில் இருக்கிற book back one word questions எல்லாமே பார்த்துருக்கோம்.